வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 தேர்வர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் வேகன்சி இன்க்ரீஸ் இன்னும் ஆகுமா, இதோட ஸ்டாப் ஆகிடுமா, அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிசல்ட் ஆனது நெக்ஸ்ட் மந்த் விட்றேன்னாங்களே, ஸோ எப்போ ஃபஸ்ட்டு வீக் ஆர் செகண்ட் வீக்கில் விடுவாங்களா, இல்லை எப்போ விடுவாங்க, இல்லை கன்ஃபார்மாக? ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த டிஎன்பிஎஸ்சி இவ்வளோ வேகமாக எந்த ஒரு வேலையும் நடத்துனது கிடையாது. ரிசல்ட்டு மாத கணக்கில் இழுப்படிச்சது சமயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு, இன்னும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஸோ இன்னும் நண்பர்கள்லாம் வந்து கேட்டிருக்காங்க, இன்னும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு இருக்காங்க. ஸோ நாம் வீடியோ போடுறதுனால வந்து இன்க்ரீஸ் ஆகவே ஆகாது. ஸோ இன்னும் நிறைய சில பேர் 2025க்கு எக்ஸாம் வரவே வராது, உருட்டுங்க உருட்டுங்க அப்படின்றாங்க. ஏங்க நாங்கள் ஏன் உருட்ட போகிறோம் சொல்லுங்கள்? உருட்டுறதால எங்களுக்கு வந்து வியூஸ், நீங்கள் பார்க்குற வியூஸால் ஒன்றும் லட்ச ரூபாலாம் வந்து கிடச்சிராது. ஸோ இன்னும் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ மந்த்லி சேலரி வருது அப்படின்றாங்க. ஸோ மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 400லேருந்து 450 ரூபா, 600 ரூபா அவ்வளோதான் வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த டீட்டெயிலாக வந்து கமெண்ட்டில் கேட்குறாங்க. பட் இருந்தாலும் அவங்கள கிளாரிஃபை பண்ணணும்ல. ஸோ இந்த அளவுக்கு வீடியோவில் நிறைய பேர் ட்ரைப் வேறு பண்ணிட்டாங்கன்னா நம்ம நிறைய காசு வரும் யூடியூப்பில் அப்படின்னு ட்ரைப்லாம் பண்ணாங்களா, அவங்க ஏமாந்து போயிடக்கூடாதுல்ல. ஸோ அதனால் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துட்றேன். ஸோ அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்றத பற்றி பார்த்தீங்கன்னா, 2025 மார்ச் மாதம் கண்டிப்பாக 100% வந்து எக்ஸாம் வருது. அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது. இதோட இப்போ வந்து வேக்கன்சி வந்து 6700 சம்திங் வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் 9000லேருந்து ஒரு 12,000 வேக்கன்சி வரைக்கும் அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக கொடுப்பாங்க. குரூப் 4க்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து கொடுப்பாங்க. அண்டு நீங்கள் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குற மாதிரி நெக்ஸ்ட் மந்த் 100% வந்து ரிசல்ட் ஆகும். ஸோ எண்டிங்கில் தான், நெக்ஸ்ட் மந்த் எண்டிங்கில் தான் வந்து ரிசல்ட்டான டேட். ஏன்னா இந்த அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி வேகம் எடுத்து செய்கிறது வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஏன்னா தலைவர் மெயினாக நியமிச்சது தான் வந்து காரணம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஹாப்பியாக இருங்க. ஏன்னா அந்த எக்ஸாமில் வருமா போகுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஐயோ இந்த ஒரு மார்க் வந்து இருக்குமே அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அதே மாதிரி கட் ஆஃப் வந்து இப்போ விட்டுருக்க வேக்கன்சிக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் பார்த்திங்கன்னா கட் ஆஃப் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ 170க்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இது பிஎஸ்டிஎம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நிறைய பேர் வந்து வச்சிட்ருக்காங்க அந்த ஸ்டெனோ டைப்பிஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன்னா வருஷம் வருஷம் வந்து பார்த்திங்கன்னா காம்படிஷன் அதிகமாகிட்டுருக்கு. போன வருஷம் வந்து 170, 168, 170 இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு மார்க் 2 மார்க் எக்ஸ்ட்ரா வரும் அப்படின்ற மாதிரி தான் வந்து படிச்சுட்ருக்காங்க. பட் அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, கேள்வி நம்ம படிக்கிற கேள்வி வந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அது ஈஸி அப்படின்னு சொல்லலாம். நம்ம படிக்கிற கேள்வி வரல, நம்ம 100 கொஸ்டின் இருக்குன்னா 99 கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா படித்ததே வரும் அப்படின்றதுக்கெலாம் கிடையாது. படிக்காததும் வந்து பார்த்திங்கன்னா 10 கொஸ்டினுக்கு மேலே வரும். ஏன்னா நம்ம இதெல்லாம் வருமானு நினச்சிருப்போங்க, அந்த மாதிரிலாம் வரும். அந்த மாதிரி இந்த டைம் எதுவுமே விட்டுறாதீங்க. ஏன்னா இன்னும் உங்களுக்கு வந்து 6 மாதத்துக்குள்ளே தான் இருக்குது அந்த டைமிங்கு, எக்ஸாமுக்கான டைமிங்கு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாய்ப்பை விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக 2 வருஷத்துக்கு எக்ஸாம் கிடையாது, எலெக்ஷன் வந்துடும். ஸோ நிறைய பேர் எலெக்ஷன் வரதுனால எப்படி எக்ஸாம் வைப்பாங்க அப்படின்னு கிராஸ் கொஸ்டின்லாம் கேட்குறாங்க. ஸோ இதுக்கான ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, 70,000 74,000 போஸ்டிங் வந்து சொல்லியிருக்காங்க போடுறாங்கன்னு. அதனால் கண்டிப்பாக நீங்கள் நம்பணும். ஸோ நம்புறது நம்பாத உங்களோட விருப்பம். ஸோ என்னோடய கடமை வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வருதுன்றது சொல்கிறது. ஸோ நான் சொல்லிட்டேன். ஸோ மறக்காமல் அந்த சேனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே வந்து ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. லைக்ஸ் கண்டிப்பாக போடுறீங்க ஒரு சிலர், இன்னும் கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா என்னோடய அமௌண்ட்டையும் சொல்லிட்டேன், எவ்வளோ வருதுன்றதையும் சொல்லிட்டேன். ஸோ இல்லை நான் நம்ப மாட்டேன், எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் போடுங்க அப்படின்னாலும் சரி, ஓகே நம்ம சேனல்லேருந்து போடலாம். ஏன்னா பல்கான அமௌண்ட்லாம் எதுவும் வரதில்ல, அதனால் தைரியமாக போடலாம். வந்துச்சுன்னா கூட தைரியமாக போடலாம், நீங்கள் எதுவும் கேட்க போகிறது கிடையாது. ஸோ thank you எல்லாருக்கும் வந்து குட் நைட்.